அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 132 பெருக்கல் 926 கால்குலேட் பண்ணோம்னா 122 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 299. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 257 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 416 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 416 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 106 912. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 912 நோட் பண்ணிக்கிறோம். 912. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 509. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 509 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 509 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 130 813. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 813 நோட் பண்ணிக்கிறோம். 813. அடுத்து பார்த்தீங்கன்னா 270 பெருக்கல் 257. அடுத்து பார்த்தீங்கன்னா 270 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 693 90. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 390 நோட் பண்ணிக்கிறோம். 390. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது. 460. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 460 பெருக்கல் 257. அடுத்து பார்த்து இதை கால்குலேட் பண்ணோம்னா 460 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 118 220. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 220 நோட் பண்ணிக்கிறோம். 220. அடுத்து பார்த்தீங்கன்னா 257 275 பெருக்கல் 257. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 275 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 706 75. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 675 நோட் பண்ணிக்கிறோம். 675. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 254. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 254 பெருக்கல் 257 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இங்கே 254 பெருக்கல் 257 இதை கால்குலேட் பண்ணோம்னா 652 78. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 278 நோட் பண்ணிக்கிறோம். 278. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 705. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 705 பெருக்கல் 257 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 705 பெருக்கல் 257 இதை கால்குலேட் பண்ணோம்னா 181 185. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 185 நோட் பண்ணிக்கிறோம். 185. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 554. அஞ்சாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 554 பெருக்கல் 257 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 554 பெருக்கல் 257 இதை கால்குலேட் பண்ணோம்னா 142 378. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 378 நோட் பண்ணிக்கிறோம். 378. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 982. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 982 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
982 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 252 374. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 374 நோட் பண்ணிக்கிறோம். 374. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 857. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 857 பெருக்கல் 257 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 220 249. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 249 நோட் பண்ணிக்கிறோம். 249. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 374. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 374 பெருக்கல் 257 தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். 374 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 961 18. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 118 18 நோட் பண்ணிக்கிறோம். 118. 245 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 629 65. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 965 நோட் பண்ணிக்கிறோம். 965. அடுத்து பார்த்தீங்கன்னா 478 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 122 846. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 846 நோட் பண்ணிக்கிறோம். 846. எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 866. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 866 பெருக்கல் 257 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 866 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 222 562. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 562 நோட் பண்ணிக்கிறோம். 562. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 092. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 092 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 236 44. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 644 நோட் பண்ணிக்கிறோம். 644. அடுத்து பார்த்தீங்கன்னா 132 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 132 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 339 24. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 924 நோட் பண்ணிக்கிறோம். 924. ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 299. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 299 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 299 பெருக்கல் 257 கால்குலேட் பண்ணோம்னா 768 43. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 843 நோட் பண்ணிக்கிறோம். 843. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 6/2/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 7ஆம் தேதி நிர்மல் 418வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு 16 நாள் ஆச்சு. மாதம் 14 தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்றாம் நம்பர் சி போர்டு 32 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி நீங்கள் கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டு 20 நாள் ஆச்சு. ஒரு 10 நாள் ஆச்சு. ஒரு மாதம் ஆயிரு.
ரெண்டாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து 6 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி வந்து 25 நாள் ஆச்சு. நான் 5 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 9 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து 24 ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, மாதம் 14. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து 7 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 8 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 10 நாள் ஆச்சு, 5 ஆச்சு, மாதம் 14. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 13 ஆச்சு, அதாவது 2 நாள் ஆச்சு, மாதம் 14. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், அதாவது 299. இந்த 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா 092, ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த ரெண்டு நம்பரை வச்சு, அதாவது ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்துருக்குறாங்க, ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் தொடர்ந்து கொடுத்துருந்தாங்க. அது ரெண்டாம் நம்பர் தூக்கி அப்படியே ஏ போர்டில் வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்களா, தொடர்ந்து 3 நாளாக ஒரே மாதிரி வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்திருக்கு. இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 14 நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் வழின்னா மூணு நம்பருமே கொடுத்துருவாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா ஒரு நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0. முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க நண்பா. நன்றி நண்பா.